Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே பொன்னம்மாபேட்டைக்கு பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 750 சதுரடி இடத்துல 750 சதுரடியில் வீடுங்க. 750 சதுரடி இடத்துல 750 சதுரடியில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க, 2 BHங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. போர் வசதியோடு இருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே பொன்னம்மாபேட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டோட விலை எவ்வளோ தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க முழு தகவலும் கொடுப்பாங்க. 750 சதுரடி இடத்துல 750 சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, 2 BHங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. போர் வசதியோட சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில் எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டோட விலை எவ்வளோ தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க முழு தகவலும் கொடுப்பாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு அப்பயே இடத்தையே போய் பார்த்துருங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக வித்துருதுங்க. ஒரு 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோ மட்டும் நீங்கள் பாருங்கள். அதுக்கு மேலே இருக்கிற வீடியோ நீங்கள் பார்க்க தேவையில்ல. உங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே பொன்னம்மாபேட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கேன். வீட்டோட விலை எவ்வளோ தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இடத்த பார்க்கணுனாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டா அவங்க கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தராங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.